மக்களே, ஒரு 2 டேஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோடு வந்து சென்னையில் வந்து சோல் போயிருந்தோம் மக்களே. சோல் வந்து சென்னையில் ஒரு ஃபேமஸான பிளேஸு, எல்லாருக்குமே தெரியும். எங்கே இருக்குன்னா, நம்ம நுங்கம்பாக்கத்தில் காதர் நவாஸ் கான் ஸ்ட்ரீட்டில் இருக்குது மக்களே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அதோடைய ஆம்பியன்ஸு, இன்டீரியர்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்வல் லோடட் ஃப்ரைஸு, அப்புறம் ஒரு கொரியன் லோடட் ஃப்ரைஸ் வாங்கியிருந்தோம் மக்களே. அது போக பார்த்தீங்கன்னா பீஃப் ஸ்மாஷ் பர்கர் வாங்கியிருந்தோம் மக்களே. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கொரியன் லோடட் ஃப்ரைஸை பற்றி சொல்லி ஆகணும். அப்பா செம்ம டேஸ்ட்டு மக்களே. ரொம்ப காரமும் இல்லாமல், ரொம்ப ஸ்வீட்னஸும் இல்லாமல் செம்ம சூப்பராக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா Nashville loaded fries. Nashville loaded fries வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு, ரொம்ப காரமாக இருந்தது மக்களே. ஸோ இதில் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற சாஸ் தான். அப்பா செம்ம டேஸ்ட்டு மக்களே. அது போக இந்த பர்கர் வந்து சொல்லியே ஆகணும். அந்த பீஃப் ஸ்மாஷ் பர்கர் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அது அப்படியே வந்து செம்ம டெண்டராக செம்ம ஜூஸியான ஒரு பர்கர் மக்களே. செம்மையான ஒரு டேஸ்ட்டு, ஒர்த்தான ஒரு டேஸ்ட்டு மக்களே. அது போக பார்த்திங்கன்னா இந்த லோடட் ஃப்ரைஸில் இருக்க அந்த சாஸ் தான் மக்களே ப்ளஸ் பாயிண்ட்டு. வயிறை வந்து செம்மையாக டம்ப் பண்ணிடும். பட் செம்ம டேஸ்ட்டு, கொஞ்சம் costly தான். ஸோ இது எத்தனையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 2300 ரூவா வந்துச்சு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, சூப்பராக இருந்துச்சு.